இப்போ நம்ம வந்து நூற்கோல் வச்சு ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நூற்கோல் எடுத்திருக்கேன், கட் பண்ணி எடுத்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு கட்டி பெருங்காயம், சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு ட்ராப், ஒரு ஸ்பூன் அளவு வந்து நம்ம வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் போதும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம வந்து ஆயில் எடுத்துட்டுருக்கோம். ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு 3 மிளகா வத்தல், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துட்டுருக்கேன். முதல்ல இதை போட்டு நம்ம வறுத்துடலாம். இதோட ஒரு 3/4 ஸ்பூன் அளவு தனியா எடுத்துட்டுருக்கேன். இதில் கொஞ்சம் பருப்பு எல்லாம் சவக்கட்டும் வறுத்து. ஸோ வந்து 2 கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வந்து சீரகம் சேர்த்துடலாம். அடுப்பு சிம்மில் வச்சு கொஞ்சம் சீரகம் சேர்த்துட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு போதும். அப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்துடலாம். ஸோ 2-3 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் சேர்த்துட்டுருக்கேன். இது ஆறட்டும், அதுக்குள்ளே கூட்டும் வந்து வேகட்டும். குக்கரில் வச்சுருக்கேன், வெந்து வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் அதில் வந்து இந்த வறுத்த சாமான் நம்ம அரைச்சி சேர்த்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுவோம். இது ஆறட்டும். இப்போ ஒரு ஸ்பூன், ஒரு 3/4 ஸ்பூன் அளவு இருக்கும் உப்பு சேர்த்துட்டேன். குக்கர்லேருந்து எடுத்தாச்சு. இப்போ உப்பு சேர்த்தாச்சு நம்ம. இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் பயத்தம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் துவரம் பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். துவரம் பருப்போ இல்லை பயத்தம்பருப்போ எது வேணால் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பருப்பு உப்பு சேர்த்து எல்லாம் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் நம்ம வந்து அரைச்ச விழுதை சேர்த்துடலாம். அரைச்ச விழுதை சேர்த்துட்டு அதுவும் 2 கொதி வந்த உடனே நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து இறக்கலாம். ஸோ நல்லா ஒரு 3 நிமிஷம் கொதிச்சு விட்டு நம்ம இப்போ இந்த அரைச்ச உளுதை சேர்த்துடலாம்.
இதுவும் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். ஸோ நல்லா 2 கொதி வந்து நல்லா ஒரு 2 நிமிஷமே கொதிச்செடுத்து போதும். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்புலாம் தாளித்து கொட்டிடலாம். noorkkolkootu ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கூட்டுக்கு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டோம். lunch menu வில் வந்து வெண்டைக்காய் போட்டு அரைச்சி விட்ட சாம்பார் மாதிரி இது பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நம்ம சேனலில் இருக்குது, ஏற்கனவே அரைச்சி விட்ட சாம்பார்லாம் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். நான் முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். சேனைக்கிழங்கு கறி நல்லா நான் வந்து மசிச்சிட்டேன். கொஞ்சம் கல் மாதிரி இருந்தது, நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சிட்டேன். ஸோ இதுவுமே உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே வறுத்து பொடி போட்ட ஒரு சேனைக்கிழங்கு கறி போட்டிருக்கேன். அதுவும் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து noorkkolkootu, வெண்டைக்காய் அரைச்சி விட்ட சாம்பார், சேனைக்கிழங்கு கறி, இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.